காய்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் ஸ்ட்ரீட் பைரவருங்க தான். அவங்க அம்மா மொத்தம் 7 குட்டி போட்டு பாவம் எனர்ஜியே இல்லை. நீ ஒருத்தர் எல்லாரும் என்ன பண்ணுறீங்கன்னா ரிச்சாக வளர்க்கணும்னு பெரிய பெரிய வெளிநாட்டிலேருந்து தான் வாங்கி கொடுத்து ஒரு இதுக்குன்னா கௌரவத்துக்குன்னா ஒரு ரிச்சுக்குன்னா வளர்க்குறீங்க. ஆனால் இவங்களுக்கு யாருமே ஆதரவு கொடுக்க மாட்டேங்க. இவங்களுக்கும் என்ன குளிப்பாட்டிட்டு பெட் கிளினிக்னு கவர்மெண்ட்டில் இருக்கும், ப்ரைவேட்லேயும் இருக்கும். நீங்கள் கவர்மெண்ட்டில் கூட போய் இவங்களுக்கு ஒரு ஊசி போட்டு இவங்களுக்கு ஒரு சாப்பாடு கொடுத்தா போதும், அவங்களோடைய பாசமாக இவங்க ஆக்குவாங்க தெரியுமா. இப்போ நான் வளர்க்குறதும் அவனை காலேஜ்லேருந்து பிடிச்சிட்டு வந்தவன் தான். பாருங்க 7 பேரும் எவ்வளோ அழகாக படுத்துட்டு இருக்காங்க. எல்லாம் எங்கள் வீட்டு வாசலில் தான் இருப்பாங்க. எல்லாம் ஏன் உண்மையாக சொல்லணும்னா வெளிநாட்டு பைரவங்க சிவன் ஐயாவோட மறு அவதாரமே கிடையாது. ஸ்ட்ரீட் பைரவருங்க தான் சிவன் ஐயாவோட மறு அவதாரம். இது முழுக்க முழுக்க உண்மை. நீங்கள் எவ்வளோ காசு கொடுத்து அவங்கள வளர்த்தாலும் அவங்க இருக்கிறதோட இவங்க டபுள் மடங்காகவே இவங்க தான் நம்மளுக்கு சேஃப்டி. அவங்களும் நீங்கள் ரிச்சுக்குலாம் வளர்க்குறீங்க ஓகே, ஆனால் இவங்களை யாருமே இவங்களுக்கு ஆதரவு கொடுக்க மாட்டீங்க. ஆனால் சிவனையாவோட மறு அவதாரம் ஸ்ட்ரீட் பைரவருங்க தான். அவங்களும் இவங்களும் 2 பேரும் ஒன்று தான். அவங்கள எப்படி பார்த்துக்கிறீங்களோ அதே போல் இவங்களையும் வளர்க்குறதுக்கு வீட்டுக்கிட்ட போய் குளிப்பாட்டி இவங்களுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டால் போதும், இவங்களும் க்ளீன் ஆகிட்டு போகிறாங்க. இவங்களும் ரிச்சாக தான். இவங்களும் எனக்கு தெரிஞ்சு ஸ்ட்ரீட் பைரவருக்கு ஆதரவு கொடுங்க, இவங்க தான் நல்லா நம்மளுக்கு சேஃப்டி. இவங்க பிறந்து நான் ஒரு ஒன் டே தான் இவங்களுக்கு போய் பால் எடுத்துகிட்டு போய் கொடுத்தேன். பால் காய்ச்சி எடுத்துகிட்டு போய் கொடுத்தா அதுலேருந்து இன்ன வரையுமே எங்கள் வீட்டாண்ட தான் இருக்காங்க. எப்பவுமே விளையாடிட்டே தான் இருப்பாங்க. நாங்கள் வளர்க்குறது கூட ஸ்ட்ரீட் பைரவர் தான். ஏன்னா சிவனையோட மறுவதம் ஸ்ட்ரீட் பைரவருங்க தான். அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நிறைய காசு கொடுத்து வெளிநாட்டு பைரவருங்களெல்லாம் வாங்கி வளர்க்குறதோட இந்த மாதிரி தெருவில் இருக்கவங்களே நீங்கள் எடுத்துகிட்டு போய் வளர்த்தா உங்கள் குடும்பத்துக்கும் சிவனையா வந்த மாதிரி தான். சிவனையா உங்கள் குடும்பத்துக்கு வந்த மாதிரி, அதுக்கப்புறம் உங்களுக்கும் பாதுகாப்பு கொடுப்பாங்க. இவங்களுக்காக நீங்கள் ஸ்பெஷலாக மட்டன் சிக்கன் அது வாங்கி போடணும், பெடிகிரி அது இது அவசியமே கிடையாது. நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதை போட்டால் போதும். அதேமாரி இவங்க பெட்ரூமில் தான் சேர்க்கணும், நம்ம பக்கத்தில் தான் படுக்கணும்னு அவசியமே கிடையாது. நீங்கள் சாப்பாடு போட்டு இவங்களை வாசலில் விட்டால் கூட நம்மளுக்குன்னு இவங்க இருப்பாங்க. இவங்களுக்குன்னு ஸ்பெஷலாக நான்வெஜ் எதுவும் இல்லை. இப்போ நீங்கள் வீட்டில் ஒரு சாம்பாரே செஞ்சாலும் சாம்பார் சாதம் கொடுத்தா கூட சாப்பிடுவாங்க. ஆனால் நம்மளுக்குன்னு ஒரு துணையாக பாதுகாப்பானவங்க ஸ்ட்ரீட் பைரவர் தான் கண்டிப்பாக. அதுக்குன்னு நீங்கள் ஐயோ இதை வளர்த்தா டெய்லி நான்வெஜ் சிக்கன் அது இது பெடிகிரி எதுவுமே தேவையில்லை. நம்ம என்ன சாப்பிட்றோமோ அதே கொடுத்தா போதும். அதனால இப்போ என்னோட கருத்து என்னன்னா, வழியில் மட்டும் இந்த குட்டி பைரவர்களை பார்த்தா ஒரு சேஃபான இடத்துல விடுங்க. இல்லைன்னா நீங்கள் கூட்டிகிட்டு கூட போய் வளங்க. ஏன்னா பெரிய பெரிய பைரவர்லாம் பார்த்தா கடிச்சு போட்டுருவாங்க குழந்தைங்கள. அதனால இதுதான் என்னோட கருத்து. நீங்கள் காசு கொடுத்து வளர்க்குறதோட நீங்கள் இவங்களை இட்டுன்னு போனால் என்ன காசுல எதுவுமே செலவாகாது. ஒரே ஒரு ஊசி போட்டால் போதும், உங்களுக்கும் எந்த நோயும் வராது, இவங்களும் சேஃப்டியாக இருப்பாங்க. அதனால நீங்கள் கொஞ்சம் இவங்களை சேஃபான இடத்துல விடுங்க. உங்களால் வளர்க்க முடியலன்னா கூட இவங்களை ஒரு சேஃபான இடத்துல மட்டும் கூட்டிகிட்டு போய் விடுங்க. இல்லை உங்களால் வளர்க்க முடியலன்னா இவங்களை இட்டுன்னு போய் வளருங்க.
வளர்க்க வைங்க. அதுவே உங்களுக்கு பெரிய புண்ணியம் தான். என்னோட கருத்து அதுதான்.